இடையில WORK FROM HOME ஜாப்னு ஒரு Promotion ஒன்று போட்டிருந்தா families.
Hi hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஃபேமிலிஸு ஸ்கேமை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அந்த ஃபேமிலிஸு எத்தனை ஃபேமிலிஸை மோசம் பண்ணிடுச்சுங்கிறதையும் பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் அதே விஷயத்துக்கு Promotion கேட்டு நம்மகிட்டே வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மெசேஜ், ப்ரோ பெய்ட் Promotion பண்ணுவீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், ப்ரோ பெய்ட் ப்ரொமோஷன்னு நான் பண்ணுறது கிடையாது, ஜென்யூனான ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டுக்கு ப்ரொமோஷனாக இருந்தால் சொல்லுங்கள், நான் ஃப்ரீயாகவே பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தேன். அவர் ஒரு லிங்க் அனுப்பியிருந்தார். இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கிறது வந்து இந்த ஒரு கண்டென்ட் கிரியேட்டரு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த லிங்க் அனுப்பி வாங்க வச்சா அவங்களுக்கு வந்து அமௌண்ட் கிடைக்கும். அதுவுமே நிறையா பேருக்கு வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஒர்க் அவுட் ஆகாது கண்டென்ட் கிரியேட்டருக்குமே. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் வந்து கொஞ்சம் ப்ராடக்ட் ரீதியாக, அதாவது டெக் கிரியேட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் இது ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன். இது வந்து ப்ராடக்ட்டு, அந்த நிறையா ப்ராடக்ட்டு அதை விற்றா உங்களுக்கு காசு, அந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் விற்றா உங்களுக்கு காசுங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டு. அந்த கண்டென்ட்டுக்கு Promotion பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, அதுக்கு அவங்க வச்ச பேர் என்ன தெரியுமா? WORK FROM HOME. இதை ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த concept work from home concept. ஓகேவா? இந்த WORK FROM HOMEல நீங்கள் வந்து இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் முதல்ல ப்ராடக்டை வாங்கணும். நீங்கள் வாங்கிட்டு அந்த ப்ராடக்டை நீங்கள் விற்கணும், சரியா? அடுத்து வேற ஒரு ஆளுக்கு நீங்கள் வாங்க வைக்கணும். இதான் வந்து விஷயமே. ஓகேவா? இதை பண்ணுனீங்கன்னா நீங்கள் பெரிய பணக்காரனாயிருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் ஒரே ஒரு விஷயம் என்ன சொன்னேன்னா, டேய் நானே அதுக்கு அகென்ஸ்டாக இருக்கிறேன். நானே அதை வந்து அவனை போட்டு அந்த ஃபேமிலிஸை போட்டு அந்த அடி அடிச்சது காரணமே அந்த WORK FROM HOME concept தான். WORK FROM HOMEனு ஒன்று கிடையவே கிடையாது. ஓகேவா? ஐடி ஃபீல்டில் WORK FROM HOMEனு கொடுத்தாலுமே அவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் லாகின்ல வச்சுருந்தா தான் அந்த அமௌண்ட்டே கொடுப்பாங்க. WORK FROM HOME அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு அந்த MLM category வந்து பழிச்சிரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, MLMல வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அது பழிச்சிரும். அந்த வேறு எவ்வளோதான் பரவிட்டே போனாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே அந்த வேறால பரவ முடியாது. அப்போ அந்த வேர் நின்றும். அப்போ அந்த MLM பிஸ்னஸும் அவ்வளோதான், அதோட ஓவர். அவன் கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவான். கடைசியாக ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருமே ஏமாந்து தான் போவாங்க. சரியா? இதான் கான்செப்ட். இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு கோடு மூலமாக நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி அவன் ப்ரொமோட் பண்ணுறான். அந்த கோடு மூலமாக நீங்கள் வாங்குறீங்க. நீங்கள் வந்து ஒரு 10 பேருக்கு அந்த வீங்க, உங்களுக்கு ஒரு கோடு தந்துருவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன கான்செப்ட்? ஆக்சுவலாக அந்த ப்ராடக்ட்டோட விலை வெளியில் கம்மியாக இருக்கும், இவங்க அதிகமாக வைப்பாங்க. இவ்வளோதான் விஷயமே. ஓகேவா நண்பர்களே? தொடர்ந்து இந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய ஒரு விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கும். அதை நம்பி யாரும் பணம் போடாதீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.